அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோவை மாவட்டம் ஈச்சனாரி அருள்மிகு விநாயகப் பெருமான் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கோவையில இருந்து பொள்ளாச்சி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில சுமார் 9 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கக்கூடியது ஈச்சனாரி. இங்கு விநாயகப் பெருமான் குடிகொண்டு இருக்கக்கூடிய காட்சி மிகவும் அற்புதமானது. அது மட்டுமல்லாம இங்கு விநாயகப் பெருமான் வந்த காரணம் மிகவும் சுவாரஸ்யமான ஒண்ணுன்னு சொல்லலாம். அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலை சிதம்பரம்னு அழைக்கப்படக்கூடியது பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயில். இந்த பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயில்ல பிரதிஷ்டை செய்யறதுக்காக 6 அடி உயரமும் 3 அடி பருமனும் கொண்ட விநாயகர் விக்கிரகத்தை மதுரையில இருந்து மாட்டு வண்டியில கொண்டு வந்திருக்காங்க. அப்படி வரும் பொழுது தற்பொழுது இந்த கோயில் இருக்கிற இடத்துல மாட்டு வண்டியோட அச்சு ஒடிஞ்சிருச்சு. அதனால விக்கிரகத்தை கீழே இறக்கி வச்சுட்டு மாட்டு வண்டியோட அச்சை சரி செய்ததற்கு அப்புறமா விநாயகர் பெருமான் விக்கிரகத்தை மீண்டும் மாட்டு வண்டியில ஏற்றுவதற்கு எவ்வளவோ முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா எவ்வளவு முயன்றும் விநாயகர் பெருமான மாட்டு வண்டியில ஏற்ற முடியல. அதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சிறிய மேடை அமைத்து தற்பொழுது இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வர்றாங்க. ஈச்சனாரி அருள்மிகு விநாயகர் திருக்கோயில் தினமும் காலை 5 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. தினமும் காலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்கும். அதனால தொடர்ந்து நம்ம சுவாமி தரிசனம் செய்யலாம். இந்த திருக்கோயில்ல தங்கரத சேவையும் உண்டு. அது மட்டுமல்லாம திருமண விசேஷ நாட்கள்ல திருமணங்களும் மிகவும் விமர்சையாக நடைபெறுவதும் உண்டு. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த பதிவை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.